ஆ ஓகே விக்கி, நீங்களும் ரெண்டு பேரும் உட்காருங்க. ஆ சரிம்மா, நீ நிக்காம உட்காருமா.
ஏ அஞ்சு,
அப்பா.
என்னம்மா பண்றீங்க? அருண் இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னான், அப்பா இது மாதிரி அஞ்சு ஸ்டேஷன் போயிருக்கா, அவளை போயிட்டு என்னென்ன பாருங்கப்பா அப்படின்னு. உடனே நான் அங்கிருந்து வரேன், நீ இங்க இவங்க கூட பேசிட்டு இருக்கா, என்னம்மா இதெல்லாம்?
பா, விக்கி இனி திருந்துருவேன்னு சொல்றான்ப்பா. அதனால.
என்ன அதனால?
அதனால அவ திருந்திருவேன்னு சொல்றதுனால 2 நாளா எப்படி திருந்திருவான்ப்பா. திருந்திட்டான், பார்க்கும்போதே தெரியுது. வெளியில எடுத்துட்டு இனிமே நல்லா வச்சுக்கிறேன், ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு சொல்றான்ப்பா. அதனால தான்.
அதனால இவனை நீ வெளியில எடுக்க போறியா? என்னம்மா நினைச்சிட்டு இருக்க அஞ்சு? மா இவன் ஃப்ராடு பையன், பொறுக்கி பையம்மா, இவன் கூட நீ எப்படி வாழ முடியும் நினைச்சு பாரு. வேண்டாம்மா, உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு அப்பா நினைக்கிறேன். தயவு செஞ்சு இவன் கூட போகணும், இவன் கூட வாழணும்னு நினைக்காதம்மா. நான் சொல்றத கேளு.
இல்லைப்பா, என்னால் அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம்ப்பா. நான் அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து இருந்துட்டு மேரேஜ் ஆகலைன்னா பிரச்சனை இல்லை, ஆனதுக்கப்புறம் குழந்த வேற எனக்கு இருக்குது, எல்லாத்தையும் உங்களால் ஸ்பேஸ் பண்ண முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா என்னை விட்டுருங்க.
ஏன் உன்னை பார்த்துக்க மாட்டான், உன்னோட குழந்தைய பார்த்துக்க மாட்டான்? அதெல்லாம் அப்பா நான் நல்லா பார்த்துக்குவேம்மா. அப்பா பார்த்துக்குவேன், அண்ணன் பார்த்துப்பேன், எல்லாரும் இருக்கும் உனக்கு. நீ ஏமா அஞ்சு அப்படின்னு நினைக்கிற? தயவு செஞ்சு என் கூட வந்துரு, இவன் கூட வாழணும்னு நினைக்காத. அங்கிள் அங்கிள், டேய் வாயை மூடிட்டு நின்று. யாரா அங்கிள்? யார் உனக்கு அங்கிள்?
என்னன்னு என் பையனை பற்றி எல்லா பக்கமும் விசாரிச்சு நீங்களே இப்படி சொல்லலாமா? நீங்கள் தானே எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு உன் பையன் நல்ல பையமா எல்லாருமே சொல்கிறாங்கன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவீங்களேனே, இப்போ என்ன இப்படி என் பையனை எடுத்தறிஞ்சு பேசுறீங்க?
மா நான் பண்ண தப்பே அதுதான். என் பிள்ளைய சொன்னா அப்பவும் அருண் இவ்வளவோ சொன்னான், அப்பா வேணாப்பா வேணாப்பா அவன் ஃப்ராட் பயப்பான்னு. நான் தான் கேட்க மாட்டேன்ட்டேன். என்னால தான் என் பிள்ளை இந்த நிலமையில வந்து நிற்கிது. நான் கேட்காம அவனுக்கு தான் என் பிள்ளைய கொடுத்தாலும் கொடுப்பேன்ட்டேன். அதனால தான் அஞ்சு அவன் மேலே ஆசையை வச்சுட்டு இப்போ ஸ்டேஷன் வரைக்கும் வந்து வயிற்றுல குழந்தையோட நிற்கிது. என்னத்த சொல்ல, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, உன் மகன் சரியில்லாதவன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் பிள்ளைய பண்ணின கொடுமைலாம் போதும், விட்டுருங்க அத்தோட. அஞ்சு
பா என்னப்பா?
அப்பா உசுறு இருக்க வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பேன். உன்னையும் சரி உன்னோட குழந்தையும் சரி. சரியா? உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைப்பேன் அப்பா. நீ வா, நம்ம போவோம்.
பா விக்கிப்பா.
அவன் வேணாமா, அவன் உள்ள கிடக்கட்டும். அவன் வெளியில வந்து உன்னைய விட்டுட்டு இன்னும் ரெண்டு பொண்ணுங்களை வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு அவன் உள்ளே இருக்கட்டுமா?
இல்லப்பா, பார்க்கும்போது பாவமா இருக்கு.
சார்.
ஆ யாருமா? சார் அங்கே உட்காந்துருந்தார் வெளியில பாருங்க, அவங்க கிட்ட கேளுங்க. இன்ஸ்பெக்டர் சாரை காணோம். ஆனா
ஒன்றும் இல்லை சார், இந்த ஜெயிலுக்குள்ள யாரும் நிற்கிறாங்க, இருங்க நான் பார்க்குறேன், கொஞ்சம் வழி விடுங்க.
போமா போய் பாரு, ஃப்ராடு பையன் தான் நிற்கிறான்.
டேய் விக்கி, இங்கதான் இருக்கியா? படுபாவி பயலே, என்னடா ஜெயிலுக்குள்ள வந்து கிடக்குற? உன்னோட விஷயம்லாம் எனக்கு இப்பதான்டா தெரியுது.
நந்து.
என்னடா நந்து, உன் வாயால நந்துன்னு சொல்லாத. அது யாரு? உன்னோட அம்மாவா? நீங்க இவங்கள உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? என்னங்க சொல்றீங்க? காலேஜ் மட்டுங்க. இவன் என் லைஃபே ஸ்பாயில் பண்ண பாக்குறாங்க. ஏங்க உங்களுக்கு இவங்க கூட மேரேஜ் ஆயிட்டா? ஆமா, மேரேஜ் ஆயிட்டு பேபி கூட வளர்ந்துருச்சு. இப்போ 2 மந்த் பிரெக்னண்டா இருக்கேன். ஐயோ, 2 மந்தா? ஏய் என்னடா அடுத்த மாசம் மேரேஜ் பண்ணிக்கலாம் நந்தினின்னு சொன்ன, லாஸ்ட்ல இப்போ கல்யாணம் ஆயிட்டு உன் விஷயம் உங்க வீட்டு பக்கம் போய் விசாரிச்சதுனால தான்டா தெரியுது. நேத்துல இருந்து கால் பண்ண எடுக்கலையே, என்னடா ஏதுன்னு நான் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் தெரியுது நீ இப்படிப்பட்ட கேடு கட்டவன் அப்படின்னு. உங்க வீட்டு சைடு போயிட்டு விசாரிச்சப்பதான் தெரியுது நீ இந்த வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு.
நந்து அப்படிலாம் இல்லை நந்து, யார் சொன்னது? அந்த பொண்ணு பொய் சொல்றா. அவளுக்கு அவங்க அண்ணனுக்கும் எனக்கும் சண்டைங்கிறதுனால அவ பொய் சொல்லி என்ன ஸ்டேஷன்ல உள்ள அடைச்சிருக்கா. அப்படிலாம் அவ பொய் சொல்றா நந்து, நீ நம்பாத.
டேய் என்னது, நான் போய் சொல்றேனா?
பாத்தியாமா எவ்வளோ பெரிய கேடு கட்டவனா இருக்கான் அப்படின்னு.
ஆமாப்பா. என்னங்க நீங்க பொய் சொல்றீங்கன்னு அவன் சொல்றான். ஏய் என்கிட்ட 20,000 வாங்கிட்டு வந்தியே, எங்கடா அந்த காசு? 20,000 உன்கிட்ட வாங்கினானம்மா. ஆமா, என்கிட்ட தான் உங்க பையன் வாங்கிட்டு வந்தான், எமர்ஜென்சியா வேணும்னு வாங்கினான். அடே அந்த 20,000 வாங்கி தான் ஹாஸ்பிட்டல்ல என்னோட பேபி அழைக்கணும்னு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தியா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. குழந்தை அழைக்கணும்னு 20,000 எந்த பொண்ணுகிட்ட கொடுத்தான்? அட ஏங்க இவ்வளோ ஃப்ராடா இருப்பேன் நம்பவே முடியல என்னால. நல்லா நடிச்சு நடிச்சு என்னை ஏமாத்திட்டாங்க. கடைசியில என்னோட குழந்தை அழைக்கிறதுக்கே இவன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்து டேப்லெட்டை மாத்தி கொடுத்து அதிர்ஷ்டவசமா கடவுள் என் பக்கம் இருந்ததுனால அந்த டேப்லெட்டை நான் போடலைங்க. கடைசியில பார்த்தா நீங்க வந்து ஒரு கதையை சொல்றீங்க. அப்போ எவ்வளோ ஃப்ராடா இருப்பான் இவன். ஆமாங்க ஆமா, இவன் சரியான ஃப்ராடு. இப்பதான் எனக்கே தெரியுது. இவன் ஃபோன் எடுக்கல என்ன எடுக்கலன்னு சொல்லி இவன் வீட்டு பக்கம் போயிட்டு விசாரிச்சேங்க. அப்பதான் எல்லாருமே சொல்றாங்க இது மாதிரி அவன் ஒய்ஃப் அப்படி பண்ணிட்டா ஸ்டேஷன்ல கிடக்கான் அப்படின்னு. அப்பதான் தெரியுது இந்த மாதிரின்னு. ஐயோ நான் இப்ப கூட திரும்பி மிஸ் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி இவனை வெளியில எடுக்கிறதுக்கு தாங்க இங்க வந்தேன். நல்ல வேளை என் அப்பா வந்து பேசினா, நீ வாமா வேணாம் வேணாம் கூப்பிட்டாரு. கரெக்டா நீங்களும் வந்துட்டீங்க. நல்ல வேளை இவனை வெளியில எடுத்து திருப்பி என்னையும் நானே கொலை பண்ண பார்த்தேனே, கண்டிப்பா என்னை கொன்றுப்பான் இவன். உங்களால நான் தப்பிச்சிட்டேங்க.
இவன் என்கிட்ட ஒரு ரூபாய் 2 ரூபாயா எவ்வளோ காசு வாங்கியிருக்கான் தெரியுமா? நேற்று மட்டும் 20,000மா, அதுக்கு முன்னாடி ஒரு தடவை 50,000 வாங்கினான், அதுக்கு முன்னாடி 10,000, 500, 1000ன்னு எப்போ பார்த்தாலும் ஜிபே பண்ண சொல்லிட்டே இருப்பான். எவ்வளோ காசு வாங்கிட்டாங்க. ச்சே, நான் நம்பி ஏமாந்துட்டேங்க இவன்கிட்ட. எவ்வளோ ஃப்ராடாக இருந்திருக்கானேங்க. நீங்களாவது தெரியாமல் ஏமாந்தீங்கங்க, ஆனால் நான் தெரிஞ்சே ஏமாந்துட்டேன் தெரியுமா? என் அண்ணனோட ஒய்ஃபை ஏமாத்திருக்கான். அப்போ அது தெரிஞ்சும் இனியாவது நல்லா இருப்பான்னு நினச்சி என் லைஃபை கெடுத்துட்டேன் நானே.
இங்க பாருமா, உன் பேர் என்னது? நந்தினியா? சொல்லுமா, நந்தினியா உன்னோட பேரு?
ஆமாம் அங்கிள், நந்தினி தான் என்னோட பேர்.
நல்ல வேளை என் பொண்ணு இவன் வேணும், இவன் வெளியில எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. கரெக்டா நீ வந்துட்ட, நல்லா இருப்ப. என் பிள்ளைய நான் காப்பாத்தி கொண்டுட்டு போயிடுறேன். அது மாதிரி உன் காசு போனாலும் போயிட்டு போது, இவனை விட்டுட்டு ஓடிரு, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
திருப்பி தரேன்னு சொன்னேன் அங்கிள். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட காசு, அதுவும் நான் வீட்டுக்கு போகிறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்னு ஒரு நாள் தப்பிச்சிட்டேன். நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும். அந்த காசை நான் எடுத்தேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. காசோட தான் வீட்டுக்கு வரடின்னு சொல்லிட்டாங்க. அந்த காசு எனக்கு வேணுமே அங்கிள். 20,000 நான் கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுக்கணுமே. முன்னாடி நான் சேலரி காசை பூரா இவங்கிட்டே கொடுத்து காலி பண்ணிட்டேன். இப்போ எங்கள் அம்மாவோட காசு 20,000 சரி அர்ஜென்ட்டாக கேட்குறானே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ அதுவும் போச்சு. பார்த்தா ஜெயிலில் கிடைக்கான்.
ஏமா, நல்ல பையனா இருந்தா கூட பரவாயில்ல, கெட்ட பையனை சூஸ் பண்ணி எல்லாரும் இப்படி லைஃபை ஸ்பாயில் பண்றீங்க. இனியாவது போய் உங்க அம்மா கிட்ட ஓப்பனா உண்மையை சொல்லிட்டு பேசாம அமைதியா இருந்துருமா. திருப்பி இவன் வந்து உனக்கு காசு கொடுக்க மாட்டான்.
டேய் விக்கி, நான் கூட என்னமோ நினைச்சேன், சரி இனியாவது திருந்திருவான், அவனை வெளியில எடுத்து நம்ம ஹாப்பியா வாழலாம், ஏதாவது திருந்திட்டேன்னு சொல்றானேன்னு நினைச்சேன்டா. ஆனா இந்த பொண்ணு வந்து சொல்லும் போது உன்னோட லட்சணம் தெரியுது. நீ என்ன ஏமாத்திட்டு இந்த பொண்ணை அடுத்து கல்யாணம் பண்ணிட்டு அதே மாதிரி பேபியை கொடுத்துட்டு இந்த பொண்ணை ஏமாத்துவ. இது உன்னோட பழக்கமா போச்சு இல்ல? நல்ல வேளை என் அப்பாவும் வந்தாரு, இந்த பொண்ணும் வந்துச்சு. இல்லைன்னா உன்னை நான் வெளியில எடுத்து என் வாழ்க்கையை நானே கெடுத்திருப்பேன். ஐயோ சாமி, கடவுள் தான். இங்க பாரு, நீ உள்ளே கிடந்த சாவு. நல்ல வேலைங்க, திருப்பி நானே திருப்பி இவனை வெளில எடுக்கலான்னு பார்த்தேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. இங்க பாருங்க, 20,000 உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அது மாதிரி நான் ஏமாந்துட்டேன்னு. இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. போனா போட்டுங்க, ஏதோ இதோட போச்சேன்னு விட்டுருங்க. போயிட்டு உங்க லைஃப்பை பாருங்க. நானும் என்னோட குழந்தைய பார்த்துக்கணும். என்ன செய்ய, இவனுக்காக குழந்தைய நான் அபார்ட் பண்ண முடியுமா? நான் பார்த்துக்கிறேன், எப்படியோ லைஃப் போட்டுங்க. சரிங்க, நல்ல நேரம் நீங்கள் வந்தீங்க. ச்சே, உங்கள் லைஃபே போச்சுல்ல இப்போ இவனால். ஏங்க அவனை நம்புனீங்க? நானும் தான் நம்பியிருப்பேங்க. உங்களுக்கு இப்படி மேரேஜ் ஆகிட்டுன்னு தெரியாமல் நானும் அடுத்த மாதம் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க இவன். நல்ல வேலை நீங்கள் உங்களை பார்த்துட்டே இந்த விஷயமும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நானும் ஏமாந்துருப்பேன். ஏய் நாசமாக போகிறவனே, நீலாம் நல்லா இருப்பியாடா? ஒவ்வொரு பொண்ணுங்களையும் ஏமாத்திட்டு இருக்க, நீலாம் உள்ளே கடடா.
யாரும்மா நீங்க? சார், என்ன சார் உங்க பொண்ணு இங்க வந்திருக்காங்க, நீங்க யாரு? சார், என் பொண்ணு வீட்டில் போய் யோசிச்சு பார்த்துட்டு புருஷங்காரனை வெளியில எடுக்கிறதுக்காக வந்திருக்கா. நான் என் பையன் சொல்லவும் நான் திரும்பி வந்துட்டேன் சார், இவனை வெளில எடுக்காதுன்னு. அந்த பொண்ணு ஏன் வந்திருக்கான்னா அந்த பொண்ணையும் ஏமாத்த பார்த்துருக்கான் சார் இந்த பையன். அதான் அவ தேடி விசாரிச்சு வந்திருக்கா இப்போ. என்னம்மா சார் சொல்றதெல்லாம் உண்மையா? உன்னையும் அவன் ஏமாத்த பார்த்துருக்கானா?
ஆமாம் சார், என்கிட்ட நேற்று கூட 20,000 வாங்கினேன் சார். அந்த 20,000மும் போச்சு சார். முன்ன எவ்வளோ காசு வாங்கியிருக்கான் சார் இவன். எல்லாத்தையும் நம்பி தொலைச்சிட்டேன் சார். நெக்ஸ்ட் மந்த் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருந்தா சார். இப்போ தான் தெரியுது இந்த பொண்ணை பண்ணி கன்சீவாக இருக்கா அப்படின்னு. இப்போ இந்த பொண்ணை எப்படியாவது கழட்டி விட்டு நெக்ஸ்ட் மந்த் என்ன பண்ணலான்னு பார்த்துருப்பான் போல சார். எப்படியோ மாட்டிட்டான். நல்ல வேளை நானும் தப்பிச்சிட்டேன் சார்.
அட ஏமா நீங்க வேற, எவ்வளவோ நல்ல பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி கேடுகெட்ட பசங்களை சூஸ் பண்றீங்க. ஏன் தான் அப்படி பண்றீங்களோ போங்க. அவனை ஏமா நீ வெளியில எடுக்கணும்னு நினைக்கிற அஞ்சு? அவன் பாட்டுக்கு உள்ள கிடக்கட்டும், உனக்கு என்ன அப்படி பாசம் பொங்குது? நல்லா கேளுங்க சார், நல்லா கேளுங்க.
இல்லை சார், பாசம் பொங்குச்சுதான். ஐயோ பாவமே, இப்படி போட்டு அடிச்சு வச்சிட்டோம், ரொம்ப பாவமா இருக்கேன்னு பொங்குச்சுதான். ஆனால் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இவன் உள்ளே கிடக்கட்டும், இவன் வெளியே வரக்கூடாது சார், உள்ளே கிடக்கட்டும்.
சரிம்மா, அவன் தான் உள்ளே கிடக்கணும் நானே சொல்லிட்டேனே. இங்க பாருமா, உன்னோட பேர் என்னது?
என்னோட நேமு சார் நந்தினி சார். என்னோட ஊர் பக்கத்தில் தான். இவன் காலேஜ் மட்டும் சார், காலேஜ்லேருந்து ரொம்ப க்ளோஸ் தான். ஆனால் இவ்வளோ கேடு கெட்டவனா இருப்பான்னு தெரியாது சார். ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி நடிப்பான் சார், அம்பி மாதிரி. சரி ஓகே, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கான்னு நினச்சேன் சார். ஆனால் கடைசியில் இவ்வளோ ஃப்ராடாக இருந்திருக்கேன் சார். எனக்கு இப்போ தான் தெரியுது சார்.
சரிம்மா போங்க, அவங்கவுங்க லைஃப் போயிட்டு பாருங்க. திரும்பி திரும்பி இவனை தேடி வராதீங்க, போங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
அஞ்சு, திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப பாவம் வெளில எடுத்துடலாம், சேர்ந்து வாழலாம், நல்லா வச்சுப்பான் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிக்கிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான். பாத்தியா, உன் கண்ணு முன்னாடியே எக்ஸாம்பிளுக்குங்கிற மாதிரி ஒரு பொண்ணு வந்து கத்திட்டு இருக்கா, அழுதுட்டு இருக்கா, எப்படி ஏமாத்திருக்கியா மாதிரி காசை பிடுங்கி பிடுங்கி. பார்த்துக்கோமா பார்த்துக்கோ. நீ இப்போவே சேர்ந்து வாழலான்னு கூட்டிகிட்டு போனேன்னு வை, அடுத்த மாதம் உன்னை வேணான்னு விட்டுருவான். அதுதான் உண்மை. இனியாவது அப்பா பேச்ச கேளு.
அங்கிள், நீங்கள் அவளை கூட்டிகிட்டு போங்க, நானும் கிளம்பிடுறேன். இவன் உள்ளே கிடக்கட்டும், இவனை யாருமே வெளியில் எடுக்காதீங்க.
ஆமாம்மா, இவனை யார் எடுக்கிறது? யாரும் கிடையாது. வாங்கம்மா போலாம். அஞ்சு, அப்பா சொல்றேன்ல, வா. ஓகே சார், இனி என் பொண்ணு இங்க வரமாட்டா, தெரியாதனமா வந்துட்டா. ஆ சரிங்க சார். அஞ்சு வா போலாம், சொல்றத கேளு. அஞ்சு அஞ்சு அஞ்சு.
போயிட்டு வரேன் சார்.
நந்து, நீ அது வெளியில எடு நந்து. நந்து
போடா, நந்துவா கூப்பிட்றேன். நந்து, என் லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டடா. போ, உன்னை போய் நம்புன பார்த்தியா? லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீயா இருக்கக்கூடாது ஜெயிலன்னு தான்டா நினச்சேன். அவங்களுக்கு இன்னொரு பையனாக இருக்கணும்னு நினச்சேன்டா. கடைசியில் நீ தான் உள்ளே இருக்க. என்ன ரொம்ப ஏமாத்திட்ட.